Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4ல 12வது கணக்கு பார்க்க போறோம். ஒரு நாணயம் 3 முறை சுண்டப்படுகிறது. சரியாக 2 தலைகள் அல்லது குறைந்தபட்சம் ஒரு பூ அல்லது அடுத்தடுத்து 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இங்க நமக்கு அல்லதுங்கிற வார்த்தை வந்து 2 தடவை வந்திருக்குது. அது மாதிரி 3 நிகழ்ச்சிகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை ஏ, இதை பி, இதை சி ஆக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அல்லதுன்னு இருந்ததுன்னா P of A or B or C வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அல்லது அப்படின்னு வந்துட்டாலே நம்ம என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னா P of A union B union C தான் கண்டுபிடிப்போம். ஸோ இது கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். ஃபார்முலாவை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதி ஒவ்வொரு மதிப்புகளையும் கண்டுபிடிக்கலாம். So P of A union B union C கண்டுபிடிக்கிறதுக்கான formula P of A plus P of B plus P of C minus P of A வெட்டு B minus P of B வெட்டு C minus P of A வெட்டு C plus P of A வெட்டு B வெட்டு C. So நமக்கு கணக்கில் கொடுத்துருக்கிற நிகழ்ச்சி என்ன அப்படின்னா ஒரு நாணயம் 3 முறை சுண்டப்படுகிறது. ஸோ 3 முறை நாணயத்தை சுண்டுவதற்கான கூர்வெளி ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதணும். கூர்வெளி நம்ம எப்படி எழுதுவோம்னா 2 நாணயம் சுண்டும் போது கிடைக்கக்கூடிய நிகழ்ச்சியை அப்படியே எழுதிக்கிறோம். TH HT TT இதை 2 தடவை எடுத்து எழுதிக்கிறோம். எழுதிட்டு முதல்ல இருக்கிற 4ல பின்னாடி ஹெச் சேர்த்துக்கிறோம். ரெண்டாவது இருக்கிற 4ல பின்னாடி ஒரு டி சேர்த்துக்கிறோம். சரி, டி. ஸோ இதுதான் நமக்கு தேவையான கூர்வெளி. இப்போ என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு வந்து நமக்கு 8 நிகழ்ச்சி இருக்கிறதுனால 8 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நமக்கு கொடுத்திருக்கிற 3 நிகழ்ச்சிகளையும் எடுத்து எழுதுறோம். ஸோ முதல்ல ஏ என்பது சரியாக 2 தலைகள் கிடைக்கும் நிகழ்ச்சியை ஏன்னு எடுத்திருக்கிறோம். குறைந்தபட்சம் ஒரு பூ கிடைக்கும் நிகழ்ச்சியை பி அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். அடுத்தடுத்து 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சியை சின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஏங்கிற கணத்தை எடுத்து எழுதுறோம். சரியாக 2 தலைகள் கிடைக்கும் நிகழ்ச்சி, 2 தலைகள் கிடைக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் எடுத்து எழுதணும். இதுல 2 தலைகள் இருக்குது, இங்கேயும் 2 தலைகள், இங்கேயும் 2 தலைகள். ஸோ இந்த 3 உறுப்புகளும் சரியாக 2 தலைகள் கிடைக்கும் நிகழ்ச்சியில கிடைக்கும். So THH HTH HHT. So இதுதான் நமக்கு ஏங்கிற நிகழ்ச்சியாக வரும். என் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சோம் அப்படின்னா என் ஆஃப் ஏ உறுப்புகளின் எண்ணிக்கை 3. ஸோ பி ஆஃப் ஏ எடுத்து எழுதும்போது 3 பை என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு, அதாவது n of A by n of S. So 3 by 8. அடுத்து பிங்கிற நிகழ்ச்சியாக நம்ம எதை எடுத்திருக்கிறோம் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு பூ கிடைக்கும் நிகழ்ச்சி. குறைந்தபட்சம் ஒரு பூ, அதிகபட்சம் எத்தனை பூ வேண்டுமானாலும் இருக்கலாம். ஸோ குறைந்தபட்சம் ஒரு பூங்கும் போது பூவே இல்லாத இந்த ஒரு நிகழ்ச்சியை தவிர மற்ற அனைத்து நிகழ்ச்சிகள்லையுமே நமக்கு வந்து வரும். குறைந்தபட்சம் ஒரு பூன்னு சொல்லும்போது அதை விட அதிகபட்சமான பூக்கள் எல்லாம் வரலாம், 0 மட்டும் வரக்கூடாது. So THH HTH TTH, HHT, THT, HTT, TTT. So இத்தனை உறுப்புகளும் நமக்கு வரும். இப்போ நமக்கு என் ஆஃப் பி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 7 உறுப்புகள் வரும். பி ஆஃப் பி கண்டுபிடிக்கும் போது n of B by n of S. So 7/8 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். மூன்றாவது நிகழ்ச்சி நமக்கு அடுத்தடுத்து இரண்டு தலைகள் கிடைக்கும் நிகழ்ச்சி. ஸோ அடுத்தடுத்து இரண்டு தலைகள் கிடைக்கும் நிகழ்ச்சினா இதில் அடுத்தடுத்து ரெண்டு தலைகள் இருக்குது, இங்கேயும் அடுத்தடுத்து ரெண்டு தலைகள், அடுத்தடுத்து ரெண்டு தலைகள், மற்றதுலலாம் அடுத்தடுத்தாக ரெண்டு தலைகள் இல்லை. ஸோ இந்த மூன்று உறுப்புகளும் சிங்கிற கணத்தில் வரும். ஸோ சிங்கிற கணத்தில் HHH, THH மற்றும் HHT. So n of சியின் மதிப்பு நமக்கு 3 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ பி ஆஃப் சி ஆனது 3/8 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ நமக்கு P of A, P of B மற்றும் பி ஆஃப் சி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது, ஸோ இந்த நான்கையுமே நம்ம அடுத்து கண்டுபிடிக்கணும். பி ஆஃப் ஏ வெட்டு பி முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியது. ஸோ ஏ மற்றும் பிங்கிற கணத்துக்கு பொதுவான உறுப்புகள். ஸோ THH, HTH மற்றும் HHT இந்த மூன்று உறுப்புகளுமே ஏல இருக்கிற மூன்று உறுப்புகளுமே ரெண்டுலையும் பொதுவாக இருக்குது. ஸோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ பி ஆஃப் ஏ வெட்டு B equal to THH, HTH, HHT. Sorry, இது வந்து நமக்கு என்ன அப்படின்னா ஏ வெட்டு B. So n of A வெட்டு பி வந்து நம்ம இப்போ தான் கண்டுபிடிக்கிறோம் 3. ஸோ பி ஆஃப் ஏ வெட்டு B equal to n of A வெட்டு பி வகுத்தல் என் ஆஃப் எஸ். ஸோ 3/8. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது பி வெட்டு சி. பி மற்றும் சிங்கிற கணத்தில் பொதுவான உறுப்புகள். பி மற்றும் சியில் பொதுவான உறுப்புகள்னு பார்த்துட்டோம்னா இந்த THH பொதுவாக இருக்குது. அதே மாதிரி HHT, அதாவது சியில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு உறுப்புகளும் ரெண்டுலையும் பொதுவாக இருக்குது. HHH வந்து இங்கே பியில் இல்லை. ஸோ இந்த ரெண்டு உறுப்புகளும் பி வெட்டு சியில் வரும். ஸோ பி வெட்டு C equal to THH HHT அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இது வந்து பி வெட்டு சி. இப்போ என் ஆஃப் பி வெட்டு சி கண்டுபிடிக்கிறோம். ரெண்டு உறுப்புகள் இருக்கிறதுனால 2 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். பி ஆஃப் பி வெட்டு C equal to n of B வெட்டு C by n of S equal to 2/8. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ வெட்டு சி. ஏ மற்றும் சிங்கிற கணங்களுக்கு பொதுவான உறுப்புகள். ஏ மற்றும் சிக்கு பொதுவான உறுப்புகள்னு பார்க்கும்போது THH ரெண்டுலையுமே பொதுவாக இருக்குது. அதே மாதிரி HHTயும் ரெண்டுலையும் பொதுவாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு உறுப்புகளும் ஏ வெட்டு சியில் வரும். ஸோ ஏ வெட்டு சி ஈக்குவல் டு THH மற்றும் HHT.
இப்போ n of A வெட்டு C நமக்கு என்ன கிடைக்கும்? 2. P of A வெட்டு C equal to n of A வெட்டு C by n of S. So 2/8. லாஸ்ட்டாக நம்ம கண்டுபிடிக்க போகிறது A வெட்டு B வெட்டு C. ABC மூன்று கணங்களுக்கும் பொதுவான உறுப்புகள். இப்போ நம்ம ABC மூன்று கணங்களுக்கும் பொதுவான உறுப்புகள் பார்க்க போகிறோம். THHங்கிற உறுப்பு மூன்றுலையுமே இருக்குது. அடுத்து HHT அப்படிங்கிற உறுப்பும் மூன்றுலையுமே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு உறுப்புகளும் நமக்கு A வெட்டு B வெட்டு சியில் வரும். ஸோ A வெட்டு B வெட்டு சியில் THH, HHT அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ n of A வெட்டு B வெட்டு C equal to 2 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. P of A வெட்டு B வெட்டு C equal to n of A வெட்டு B வெட்டு C by n of S. So 2/8. இப்போ நம்ம அனைத்து மதிப்புகளையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஃபார்முலால பிரதிட்டுடலாம். ஸோ P of ஏயின் மதிப்பு 3/8 ப்ளஸ் P of பியின் மதிப்பு 7/8 ப்ளஸ் P of சியின் மதிப்பு 3/8 மைனஸ் A வெட்டு பிக்கான மதிப்பு 3/8 மைனஸ் B வெட்டு சியின் மதிப்பு 2/8 மைனஸ் A வெட்டு சியின் மதிப்பு 2/8 ப்ளஸ் A வெட்டு B வெட்டு சிக்கு வந்து மதிப்பு 2/8. இப்போ நம்ம இதை சுருக்கலாம். ப்ளஸ் 2/8 மைனஸ் 2/8 ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அதே மாதிரி ப்ளஸ் 3/8 மைனஸ் 3/8 ரெண்டும் கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிற மூன்று உறுப்புகளில் பகுதி வந்து பொதுவாக 8 இருக்கிறதுனால 8 அப்படியே எழுதிக்கிறோம். தொகுதியெல்லாம் 3 ப்ளஸ் 7 மைனஸ் 2. ஸோ மூன்றையும் ஏழையும் கூட்டும்போது 10, 10 மைனஸ் 2 8/8 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ ஒரு 8 8 ஒரு 8 8. ஸோ நமக்கு P of A union B union சியின் மதிப்பு 1 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் 3 நாணயங்கள் சுண்டப்படுது. அதில் 3 நிகழ்ச்சிகள் கொடுத்துருக்குறாங்க. 3 நிகழ்ச்சிகளுக்குமே அல்லது கொடுத்துருக்கிறதுனால P of A or B or C அப்படின்னு சொல்லும்போது P of A union B union C வந்து நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B union சிக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். அதில் இருக்கிற அனைத்து மதிப்புகளையும் கண்டுபிடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் 3 நாணயம் சுண்டப்படும் நிகழ்ச்சிக்கான கூறுவழி எடுத்து எழுதி 3 நிகழ்ச்சிகளுக்கும் P of A, P of B மற்றும் P of C கண்டுபிடிக்கிறோம். அடுத்து P of A வெட்டு B, P of B வெட்டு C, P of A வெட்டு C மற்றும் A வெட்டு B வெட்டு சிக்கான மதிப்பும் கண்டுபிடிக்கிறோம். அனைத்தையும் பிரதியிடும் போது நமக்கு P of A union B union சியின் மதிப்பு 1 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.